ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாலக்கீரை இருக்கு இல்லையா, நீங்கள் எப்படி செஞ்சாலுமே அதனுடைய டேஸ்ட்டை அப்படியே கொடுக்குங்க. இது போல் கழுவி எடுத்துக்கோங்க. இதனுடைய தண்டு பகுதியும் எடுத்துக்கோங்க. அதில் நார் சத்து நிறையா இருக்குது. பாசிப்பருப்பு, மஞ்சத்தூள், ஜீரகம் போட்டு வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் கீரை, தக்காளி, வெங்காயம், பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிடுங்க. பாருங்கள், தண்டு நல்லாவே வெந்திருக்கு. தண்டு பகுதியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கீரை தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் தான் நம்ம ரசம் செய்ய போகிறோம். நான் எப்போவுமே கீரை தண்ணியை எடுத்து வச்சு ரசம் செய்வேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கீரை சூடாக இருக்கும்போதே இது போல் மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மத்து போட்டு கடையவும் கீரை நல்லா மஞ்சி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச கீரை தண்ணியில் ரசம் செய்யலாங்க. ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு இது போல் தட்டி எடுத்துக்கோங்க. ஜீரகம் அதிகமாக எடுத்துக்காதீங்க, ரசம் கசப்பாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் இடித்த ஜீரகம், மிளகு, பூண்டு, வரமிளகாய் போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ எடுத்து வச்ச கீரை தண்ணியை ஊற்றிக்கோங்க. புளி கரைசலோட ஒரே ஒரு பெரிய தக்காளி ஆட் பண்ணி நல்லா கசக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையை தூவி விடாதீங்க. இது போல் நல்லா கசக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அந்த கீரை தண்ணியோட புளி கரைசலையும் ஆட் பண்ணி உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. ஒரே ஒரு கொதிக்க வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.